Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான தக்காளி பஜ்ஜி ரெசிபி தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அரை கிலோ தக்காளியில் சூப்பரான தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்பயும் போல் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம்னா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும், கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும், கால் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக அந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தெல்லாம் இது கூட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும். வெங்காயம்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். வெங்காயம்லாம் வந்து நல்லா செவக்க வேகணுன்ட்டு இல்லைங்க, நல்லா ஓரளவுக்கு நமக்கு நல்லா வெந்தாவே போதும். இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு பூண்டு நல்லா பெரிய பூண்டு அந்த மாதிரி பொடிச்சு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா வெங்காயம் இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதுங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இந்த மாதிரி பொடுசாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் தக்காளி பாதி அளவுக்கு நல்லா ஒரு மு முழுசாக நைஸாக அரைக்காமல் ஒரு முக்கால் பதக்கு நல்லா வர மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை விட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பராக வந்து தக்காளி அரைச்சி கிடச்சிரும். உங்களுக்கு நறுக்க கட் பண்ண கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி கூட மிக்சி ஜாரில் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம தக்காளி வெங்காயத்தோடு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம இந்த மாதிரி செய்கிறப்போ இந்த தக்காளி பஜ்ஜி ஒரு வாரம் ஆனாலும் கெடாதுங்க, நல்லாவே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதை வந்து நம்ம தோசைக்கு வச்சுக்கலாம், இட்லிக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் வச்சுக்கலாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பாடு கூட வச்சுக்கலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டுடலாம். அப்பப்போ நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுடலாங்க. நல்லா தக்காளி பஜ்ஜெல்லாம் நல்லா சுண்டி வெந்து நமக்கு சூப்பராக கிடச்சிருச்சுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தக்காளி பஜ்ஜி சிம்பிளாக எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் ஆன் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.